بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரவர்களாலும் காட்டி தந்த வழியின் அடிப்படையிலே இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாமெல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த தருணத்தில் இங்கே சொல்லப்படுகிற அறிவுரைகள், உபதேசங்கள் யாவும் உங்களுக்கும் எனக்கும் பொதுவானவை என்று சொல்லிக் கொண்டவனாக என்னுடைய உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். தியாக சரித்திரம் என்கிற தலைப்பின் கீழாக ஒரு சில செய்திகளை இன்றைய தினம் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். தலைப்பிற்குள் செல்வதற்கு முன்பாக ஒரு அடிப்படை செய்தியை புரிந்து கொள்வதற்காக ஒரு சிறிய கதை ஒன்றை உங்களிடத்தில் நான் இங்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு குட்டி ஸ்டோரி. ஒரு சிவில் இன்ஜினியர் ஒரு நிறுவனத்தில் பல ஆண்டுகளாக வேலை பார்க்குறார். ஒரு பத்து பதினைஞ்சு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக வேலை பார்க்குறாரு. அந்த கம்பெனிக்காக நிறைய சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்டை பண்ணியிருக்கிறாரு. அப்போ திடீர்னு ஒரு நாள் அவர் முடிவெடுக்கிறாரு, இந்த கம்பெனியை விட்டு நம்ம ஸ்டாப் ஆயிடுவோம், ரிலீவ் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து ஓனரை போய் சந்திக்கிறார். இந்த மாதிரி நான் ரிசைன் பண்ணிக்கிறேன் என்னுடைய வேலையை அப்படின்னு சொல்லும்போது அந்த ஓனர் என்ன கேள்வி எதுவும் கேட்காம, ஏன் விலகுறீங்க அப்படிங்கிற எந்த கொஸ்டினும் வைக்காம, சரி ரிசைனேஷனை நான் அக்செப்ட் பண்ணுறேன், ஆனால் எனக்கு ஒரு ஃபேவர் பண்ணி கொடுங்க, லாஸ்ட்டாக ஒரே ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, அதை மட்டும் நீங்கள் பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் ரிசைன் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஓனர் சொல்கிறார். அப்போ இவரும் சரி, இத்தனை நாள் நம்ம வேலை பார்த்தோம்ல, அதுக்கு ஒரு நன்றி உள்ள ஆளாக இருக்கணும்ல அப்படின்னு சொல்லி அடிப்படையில் இவரும் அந்த ப்ராஜெக்ட் எடுக்கிறாரு. ஒரு சின்ன ப்ராஜெக்ட் தான், சின்ன வீடு தான், அவர் கட்டி முடிக்கிறாரு. லாஸ்ட் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதுனால பெருசாக மெனக்கடலில் அவர் ஈடுபடலை, டிசைனில் பெருசாக ஒரு அல்ட்டிக்கரில் சும்மா சாதாரணமாக செஞ்சிடுறாரு. செஞ்சு முடிச்சுட்டு அதே மாதிரி குவாலிட்டிலேயே கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிடுறாரு. இதுக்கப்புறம் நம்மளை கேள்வி கேட்க யார் இருக்கா, கடைசி ப்ராஜெக்ட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வேலையை விட்டு ஸ்டாப் ஆகி போக போகிறோம், அதுலேயே குறைகள் வந்தாலும் நம்மளை கேள்வி கேட்பதற்கு ஆள் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் சாதாரணமாக ரொம்ப வேக வேகமாக குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணி டிசைனில் காம்ப்ரமைஸ் பண்ணி செஞ்சு முடிச்சுட்டு கொண்டு போய் சாவியை கொண்டு போய் ஓன்ட்டு கொடுக்குறாரு. நீங்கள் சொன்ன மாதிரி கடைசி ப்ராஜெக்ட் செஞ்சு முடிச்சுட்டேன் இருந்தாங்க அப்படின்னு, இப்போ நான் வேலையை விட்டு நின்றுக்கிறவா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த ஓனர் சொல்கிறாரு, அந்த சாவியை மீண்டும் அவரிடத்துல கொடுத்து சொல்கிறாரு, இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் இந்த கம்பெனிக்காக உழைச்சிங்கல்ல, இந்த கம்பெனியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் ஒரு காரணம். அதனால இந்த கம்பெனியை விட்டு நீங்கள் வேலையிலேருந்து ஸ்டாப் ஆகுறீங்கன்னு கேள்விப்பட்டதோட உங்களை வெறுங்கையோடு அனுப்புவதற்கு நான் விரும்பலை. உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். நீங்கள் இறுதியாக கட்டி முடிச்ச அந்த வீடு உங்களுக்கானது தான், இந்தாங்க சாவி அப்படின்னு சொல்லி ஓனர் கொடுக்குறார். இப்போ இந்த கதையினுடைய கரு என்ன என்பதை நம்ம விளங்கியிருக்க முடியும். மாரல் ஆஃப் the story என்ன? நீண்ட காலமாக வேலை பார்த்துருக்கிறாரு, அர்ப்பணிப்போடு வேலை பார்த்துருக்கிறாரு, நிறைய சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. கடைசியாக ஒரு ப்ராஜெக்ட் செய்கிறாரு, வேண்டா வெறுப்பாக செய்கிறாரு, பெருசாக மெனக்கடலை, பெருசாக அலட்சியத்தோடு செய்கிறாரு. ஆனால் அவர் செஞ்சு முடித்த அந்த வீடு, கட்டி முடித்த வீடு அவருக்கே திரும்ப வந்தபோது அவர் உள்ளத்தில் என்ன நினைச்சிருப்பார்? தப்பு பண்ணிட்டோமே, இதற்கு முந்தைய ப்ராஜெக்ட்ல எப்படி நம்ம அர்ப்பணிப்போடு செஞ்சோமோ அது போன்று இதையும் செஞ்சிருந்தா அழகான ஒரு வீடு நமக்கு கிடைச்சிருக்குமே, குவாலிட்டியான ஒரு வீடு நமக்கு கிடைச்சிருக்குமே அப்படின்னு நினைச்சிருப்பார்ல. அல்லது முன்பே நமக்கு சொல்லப்பட்டிருந்தா, நம்ம ஓனர் நமக்கு சா நமக்கு ப்ராஜெக்ட் கொடுக்கும்போதே அந்த வீடு உங்களுக்கு தான் சொல்லியிருந்தா அவர் என்ன செஞ்சிருப்பார்? பார்த்து பார்த்து கட்டியிருப்பார்ல, டைம் எடுத்து கட்டியிருப்பார்ல, குவாலிட்டியில் இம்ப்ரூவ் பண்ணியிருப்பார்ல, டிசைன் இன்டீரியரில் அவருக்கு பிடிச்ச மாதிரி அமைச்சிருப்பார்ல. அவருக்கு சொல்லாதனால் அவர் செய்ய முடியல, செஞ்சதுக்கப்புறம் ஏமாற்றம் அடைகிறார். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு முன்பே ஒரு செய்தியை தெளிவாக சொல்லுகிறான். திருமறை குரானில் பார்க்கிறோம், தொண்ணூத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஏழு மற்றும் எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரை யரா. இந்த உலகில் நீங்கள் செய்கிற அணு அளவு நன்மையாக இருந்தாலும் அதை நீங்கள் தான் மறுமையில் கண்டுகொள்ள இருக்கிறீர்கள். ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரை யரா. இந்த உலகத்தில் நீங்கள் அணு அளவு தீமை செய்திருந்தாலும் அதையும் மறுமையில் நீங்கள் தான் கண்டுகொள்ள இருக்கிறீர்கள். இந்த உலகத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் நாளை மறுமையில் உங்களுக்கே திரும்ப தர இருக்கிறது, திரும்ப தரப்பட இருக்கிறது. இந்த உலகத்தில் நாம் தொழுகிறோம்ல, யாருக்காக தொழுகிறோம்? அல்லாஹ்விற்கு நன்மை. அதற்கு அதனால நம்ம தர்மம் கொடுக்கிறோம்ல, அல்லாஹ்வுடைய கஜானாவை நிரப்ப போறோமா? இந்த உலகத்தில் நாம் செய்கிற ஒவ்வொரு நற்காரியங்களும் ஒவ்வொரு அமல்களும் நாளை மறுமையில் நமக்கே பன்மடங்காக அல்லாஹ் திரும்ப தர இருக்கிறான். நாம் செய்கிற ஒவ்வொரு தீமையையும் அதற்கான தண்டனையை மறுமையில் நமக்கு தர இருக்கிறான் இறைவன். இந்த செய்தியை அல்லாஹ் நமக்கு முன்பே அறிவித்திருக்கிறான். ஆனால் நம்முடைய அமல்களில் நாம் அர்ப்பணிப்போடு செயல்படுகிறோமா அல்லது அலட்சியத்தோடு இருக்கிறோமா? இந்த செய்தியை விளங்கியதின் காரணமாகத்தான் நபிமார்களும் நபித்தோழர்களும் தங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு காலடியும் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு அமல்களிலும் ஒவ்வொரு இபாதத்துகளிலும் அர்ப்பணிப்போடும் தியாக உணர்வோடும் செய்தார்கள். வரலாறுகளில் பார்க்கிறோம்ல, அவர்கள் செய்த தியாகங்கள் எவ்வளவு, அவர்கள் கொடுத்த அர்ப்பணிப்பு எவ்வளவு என்பதை எல்லாம் பார்க்கிறோம். பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, நேரம் காலமாக இருந்தாலும் சரி, ஏன் ஒரு மனிதன் உயர்வாக நினைக்கிற தன்னுடைய உயிராக இருந்தாலும் சரி, இந்த மார்க்கத்திற்காக நாங்கள் அர்ப்பணிப்பு அர்ப்பணிக்க தயார். அதற்கான விலையை நாளை மறுமையில் என் இறைவன் தருவான் என்கிற நம்பிக்கையோடு நபிமார்களும் நபித்தோழர்களும் அத்தகைய தியாகங்களை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது.
மேலும் இஸ்லாம் என்கிற இந்த இறை மார்க்கம் இன்றைக்கு நம்முடைய கைகளில் கரங்களில் தவழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கம் இன்றைக்கு உலகெங்கிலும் வியாபித்து பரவி காலூன்றி வேரூன்றி நிற்கிறது என்று சொன்னால், அதற்கு பின்னணியில் அது கடந்து வந்த பாதையை நாம் புரட்டி பார்த்தால் பல்வேறு நபர்களுடைய இரத்த சரித்திர வரலாறுகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். சாதாரணமா இஸ்லாம் நம்மை வந்து அடையல, பல்வேறு தியாகங்களை செய்து தங்களுடைய தோள்களில் சுமந்து இஸ்லாத்தை நம்முடைய கரங்களிலே ஒப்படைத்திருக்கிறார்கள். அதை நாம் அலட்சியத்தோடு கையாளுகிறோமா அல்லது அர்ப்பணிப்போடு கடைபிடிக்கிறோமா? இந்த வரலாற்று நிகழ்வுகளை நாம் அவ்வப்போது படிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எதற்காக? ரெண்டு சாலிடான ரீசன் இருக்கு. அதுல நிறைய படிப்புன்னு இருக்கு, ஒரு பக்கம் இருக்கட்டும். அது போக ஏன் இந்த வரலாற்று நிகழ்வுகளை நாம் படிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்துல சில பொருட்கள் மீது சிலருக்கு ஒரு சென்டிமெண்டல் அட்டாச்மெண்ட் இருக்கும். ஏன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்டா, இது என்னுடைய தந்தை ரொம்ப சிரமப்பட்டு எனக்காக தியாகம் செஞ்சு உழைச்சு ராவு பகல் பார்க்காம காசு சேர்த்து எனக்காக எனக்கு தந்தை வாங்கி கொடுத்த ஒரு பைக்கு, அதனால எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்களை பார்க்கிறோம்ல. என் தாய் எனக்கு ஆசை ஆசையாக வாங்கி தந்தா, அதனால எனக்கு இந்த பொருள் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பொருள் மார்க்கெட்டில் நிறைய இருக்கும், அதை விட உயர் ரகமான பொருட்கள் இந்த உலகத்தில் இருக்கும். ஆனாலும் அந்த சாதாரண பொருள், அதற்கு பின்னால் இருக்கிற என் தந்தையின் தியாகத்திற்காக அந்த பொருள் எனக்கு பொக்கிஷம் சொல்லக்கூடிய மனிதர்களை பார்க்கிறோம்ல. ஆனா நம்ம கையில பொக்கிஷமே இருக்கிறது, அதை நாம் எப்படி பார்க்கிறோம்? அப்ப இந்த இஸ்லாம் நம்ம கையில வந்திருக்குன்னு சொன்னா அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தியாகிகளுடைய அந்த இரத்த சரித்திர வரலாறுகளை நாம் படிப்பதின் ஊடாக நாம் ஒன்றை புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த இஸ்லாத்தினுடைய அருமையை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். சாதாரணமா இஸ்லாம் நம்முடைய கரங்கள்ல வரல, இதற்கு பின்னால் பல உயிர்கள் போயிருக்கிறது, பல விமர்சனங்களை எதிர்கொண்டு, பல போர்க்களங்களை எதிர்கொண்டு, பல பொருளாதாரங்களை செலவிட்டு இந்த இஸ்லாம் என்கிற இறை மார்க்க இறை மார்க்கத்தை நம்மளுடைய கரங்களில் ஒப்படைச்சிருக்கிறாங்க என்பதை நாம் சிந்திக்கிற போது இஸ்லாத்தினுடைய அருமையை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். மேலும் நாமும் அது போன்ற தியாகத்திலும் அர்ப்பணிப்பிலும் ஈடுபட வேண்டும் என்கிற ஒரு உத்வேகத்தை இந்த வரலாற்று நிகழ்வுகள் நமக்கு கொடுக்கும். அதேபோல் இந்த வரலாற்று நிகழ்வுகளை நாம் படித்து நம்முடைய பிள்ளைகளுக்கு, வருங்கால சந்ததிகளுக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம் ஒருவருக்கும் இருக்கு. நம்முடைய பிள்ளைக்கு முதலாவதாக எடுத்துச் சொல்ல வேண்டும். இன்றைய இளைய சமுதாயம் எப்படி சென்று கொண்டிருக்கிறதை நாம் கண்மூடாக பார்க்கிறோம், கண்கூடாக பார்க்கிறோம். தொலைபேசியிலே தொலைந்து போகிற இளைய சமுதாயம் ஒருபுறம் என்றால், போதைகளுக்கு அடிமையாகிற இளைய சமுதாயம் மற்றொரு புறத்திலே சென்று கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு இஸ்லாமிய இளைஞருடைய வரலாறுகள் எப்படி இருந்தது என்பதை எடுத்துச் சொல்வது நம் ஒவ்வொருவரின் பொறுப்பும் கடமையும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வார்த்தெடுத்த இளைய சமுதாயம் எப்படி இருந்தது?
பத்ர் களத்துல பார்க்கிறோம், அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கிறாங்க, பத்ர் களத்துல நான் போய் நிற்கிறேன், எதிரிகளோடு சண்டையிட வேண்டும், எதிரிகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்தது, எங்களிடத்துல ரொம்ப குறைவாக இருக்கிறோம், பலவீனமாக இருக்கிறோம். அப்படி நிற்கக்கூடிய வேளையில என்னுடைய இடது புறத்திலையும் பார்க்கிறேன், வலது புறத்திலையும் பார்க்கிறேன், ரெண்டு சைட்லையும் சிறு வயது இளைஞர்கள் நிற்கிறாங்க. இந்த சைடு ஒரு பொடியை நிற்கிறாரு, இந்த சைடில் ஒரு பொடியை நிற்கிறாரு. அப்ப நான் என்னுடைய உள்ளத்துல நினைச்சேன், இப்படி ஒரு கடுமையான ஒரு போர்க்க போரை நம்ம சந்திக்க போறோம், ரெண்டு சைட்லையும் பார்த்தா ரெண்டு சின்ன பசங்களும் நிற்கிறாங்க. அப்ப என்னுடைய உள்ளத்துல தோன்றியது, நான் ஒரு பலவீனமாக நான் தோன்றியது. இந்த உலகத்துல அப்படித்தானே தோணும். நம்ம பின்னாடி ஒரு கூட ஒரு பத்து பாடி பில்டர் இருந்தா நம்ம சவுண்டு கூடும்ல, தைரியமா யாரை வேணாலும் போய் திட்டுவோம்ல, தைரியமா யாரையும் சண்டைக்கு கூப்பிடுவோம்ல. ஆனா கூட நிக்கிறதெல்லாம் நோஞ்சான்னு சொன்னா நம்ம கொஞ்சம் பேக் அடிப்போம்ல. அந்த மாதிரி அப்துல் ரஹ்மான் பின் ரவுஃப் ரலியல்லாஹு நினைக்கிறாங்க, என்னடா ரெண்டு சைடு இப்படி சின்ன பசங்க நிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய உள்ளத்தை நினைத்ததாக அவர்கள் சொல்லுகிறார்கள். சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த இளைஞர்கள் ஒருவர் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹுவை தட்டி கூப்பிட்டு கேட்கிறாரு, இந்த எதிரி படையில் அபூஜஹில்னு ஒருத்தர் இருக்கிறாம்ல, அது யாரு? அப்ப அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, எதற்கு நீ கேட்கிறா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த இளைஞர்கள் இரண்டு பேரும் பதில் சொல்றாங்க, அந்த அபூஜஹில் என்பவன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ரொம்ப இடையூறு கொடுக்கிறானாம்ல, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இகழ்ந்து பேசுகிறானாம்ல, அவனை யாருன்னு நீங்க எங்களுக்கு அடையாளம் காட்டுங்க, அவனோடு நாங்கள் போரிட போகிறோம், சண்டையிட போகிறோம், எங்களுடைய உடலில் இருந்து எங்களுடைய உயிர் பிரிகிற வரைக்கும் களத்தில் நின்று அவனுக்கு எதிராக நாங்கள் போர் செய்வோம் என்கிற பிரகடனத்தை இரண்டு இளைஞர்களும் முன்வைக்கிறார்கள். அப்படியே ஆச்சரியத்தில் உறைந்து போய் நிற்கிறார் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள். என்னடா சின்ன பசங்க நினைச்சோம், இப்படி வெறி கொண்டு வந்து நிற்கிறாங்களே என்று பார்த்த மாத்திரத்திலேயே எதிரி படையிலிருந்து அபூஜஹில் பம்பரமாக சுழன்று கொண்டு வருகிறான். அப்போது அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு காட்டுறாங்க, அதோ அவன்தான் அபூஜஹில் என்று அடையாளம் காட்டுகிறார்கள். உடனே அந்த இளைஞர்கள் களத்தை நோக்கி செல்கிறார்கள், போரிடுகிறார்கள், அபூஜஹிலை கொல்லுகிறார்கள், வென்றார்கள். தன் அல்லாஹ்வுடைய தூதருடைய கண்ணியத்தை பாதுகாக்க, தன் இறை மார்க்கத்தினுடைய சத்திய மார்க்கத்தினுடைய கண்ணியத்தை பாதுகாக்க தங்களுடைய உயிர்களையும் நாங்கள் அர்ப்பணிக்க தயார் என்று அந்த இளைஞர்கள் முடிவெடுத்தார்கள். விளையாட்டு மைதானத்தில் விளையாட வேண்டிய வயதில் போர்க்களத்தில் எதிரிகளோடு போரிடுவதற்கு சென்றார்கள் இளைஞர்கள். அத்தகைய வரலாற்று நிகழ்வுகளை வருங்கால சந்ததிகளுக்கு எடுத்துச் சொல்வது நம்ம கடமை இல்லையா? இப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் இளைஞர்கள். நம்மளுடைய காலத்தில் வாழக்கூடிய இளைஞருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? அதனால் தான் இது போன்ற வரலாற்று சம்பவங்களை நாம் படிப்பதோடு மட்டுமல்லாமல் எதிர்கால சந்தைகளுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமையும் இருக்கிறது. மேலும் ஒரு வரலாற்று நிகழ்வை பார்க்கிறோம். ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களும் அவருடைய தந்தை அப்துல்லா ரலியல்லாஹு அவர்களும் இந்த மார்க்கத்திற்காக செய்த அர்ப்பணிப்பை பார்க்கிறோம். ஜாபிர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, கிட்டத்தட்ட பத்தொன்பது போர்க்களத்தில் நான் அல்லாஹ்வுடைய தூதரோடு பங்கெடுத்திருக்கிறேன். ரெண்டு போரை தவிர ரெண்டு மட்டும் மிஸ் ஆயிருச்சு. ஒன்னு பத்ரு, ஒன்னு உஹது போர்ல மட்டும் நான் கலந்துக்கல. காரணம், என்னுடைய தந்தை என்னை தடுத்து விட்டார்.
உஹது போருக்கு முந்தைய இரவுல தந்தைக்கு மகனுக்குமான ஒரு உரையாடல் நிகழ்கிறது. ஜாபிர் ரலியல்லாஹு சொல்றாங்க, தந்தையே நான் உஹது களத்துல உஹது போர்ல நான் கலந்துக்கிறேன். தந்தை சொல்றாரு, அப்துல்லா ரலியல்லாஹு சொல்றாங்க, இல்ல மகனே நீ வீட்டிலே இரு, நான் போறேன். ரெண்டு பேரும் ஆசைப்படுறாங்க, எதற்கு? டூர் போறதுக்கு இல்ல, அல்லாஹ்வுடைய பாதையில் போர் புரிவதற்காக ஆசைப்படுறாங்க. தந்தை ஒரு சாலிடான ஒரு ரீசனை முன்வைக்கிறார், நான் தான் போவேன். காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய உள்ளுணர்வு சொல்லுகிறது, நாளை நடக்க இருக்கிற உஹது யுத்தத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய படையில் நான் தான் முதலாம் ஆளாக கொல்லப்படுவேன் என்கிற செய்தி உள்ளுணர்வை நான் பெறுகிறேன். அதனால் நானே உஹது போர்ல கலந்துக்கிறேன், நீங்க வீட்டில் இருங்க. மேலும் அப்துல்லா ரலியல்லாஹு சொல்றாங்க, அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்பது பெண் பிள்ளைகள், ஒரே ஒரு ஆண் பிள்ளை ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள். உன் கூட பிறந்தவங்க ஒன்பது சகோதரிகள் இருக்கிறாங்க, அவங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பை நான் உன்னிடத்துல ஒப்படைக்கிறேன். எனக்கு நிறைய கடன்கள் இருக்கிறது, அதை அடைக்க வேண்டிய பொறுப்பையும் நான் உன்னிடத்திலே ஒப்படைக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதருக்கு அடுத்தபடியாக நான் நேசிக்கிற ஒருவர் என்றால் அது நீதான் என்று தன் தந்தை தன்னுடைய பிள்ளையிடத்தில் அறிவுரைகளை சொல்லிவிட்டு, கடன் சுமைகளை ஒப்படைத்து விட்டு, தன்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையை எதிர்கால வாழ்க்கையை பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டு அடுத்த நாள் உஹது களத்திலே போர் புரிய செய்கிற செல்லுகிறார்கள் அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள். அவர்கள் நினைத்தபடியே, அவர்கள் உள்ளுணர்வு சொன்னபடியே முதல் ஆளாக ஷஹீதாக்கப்படுகிறார்கள் அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள். அவருடைய ஜனாசாவை கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் தன் தந்தையின் முகத்தை காண்பதற்காக முயற்சி செய்கிறாங்க. தன்னுடைய உறவினர்களால் தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள். தந்தையின் முகம் துணியால் போற்றப்பட்டு ஜனாசா முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் முறை ஜாபிர் ரலியல்லாஹு மீண்டும் ஒரு முறை போறாங்க தந்தையின் முகத்தை பார்க்கணுங்கிறதுக்காக. மீண்டும் உறவினர்களால் நபித்தோழர்களால் தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள். வேண்டாம், போக வேண்டாம், பார்க்காதீங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சபைக்கு வராங்க. அந்த தருணத்துல மூன்றாவது நான்காவது முறையாக ஜாபிர் ரலியல்லாஹு எந்திரிச்சு போறாங்க, தன் தந்தையை முகத்தையும் பார்க்க வேண்டுமே என்று சொல்லி. அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதி கொடுக்கிறாங்க. துணியை விளக்குறாங்க, தன் தந்தையின் முகத்தை பார்க்கிறார்கள். பார்த்த அந்த நொடியில் அப்படியே சுக்குநூறாக நொறுங்கி விழுகிறார்கள் ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள். கடுமையாக சிதைக்கப்பட்ட உடல், மூக்கை அறுத்திருக்கிறார்கள், காதுகளை துண்டித்திருக்கிறார்கள், முகம் சிதைக்கப்பட்டிருக்கிறது, உடல் உடல் முழுக்க இரத்த காயங்களால் பரவப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் தன் தந்தையை பார்த்து அப்படியே சுக்குநூறாக நொறுங்கி விழுகிறார் ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள். உள்ளே இருந்து ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, யார் அழுகிறா? நபித்தோழர் சொல்றாங்க, ஜாபிர் ரலியல்லாஹு மாமி அழுகிறாங்க, அப்துல்லா ரலியல்லாஹுடைய சகோதரிகள் ஒருவர் அழுது கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் அழுதாலும் சரி, நீங்கள் அழாவிட்டாலும் சரி, அப்துல்லா ரலியல்லாஹு அவர்களுக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானவர்களை இறக்கியிருக்கிறான். அந்த வானவர்கள் தங்களுடைய சிறகுகளை விரித்து அவர்களுக்காக நிழல் கொடுத்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அழுதாலும் சரி, நீங்கள் அழாவிட்டாலும் சரி.
தன்னுடைய மார்க்கத்திற்காக தன்னுடைய குடும்பம் கஷ்டமான நிலையில் இருந்தாலும் என் இறைவனின் மார்க்கத்திற்காக என்னுடைய இன்னுயிரையும் நான் நீர்க்க தயார், கொடுக்க தயார் என்று சொல்லி அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் போர்க்களத்தை தேர்ந்தெடுத்தார்களே. அதே போன்று ஜாபர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய சகோதரிகளின் பாதுகாப்பிற்காக உறுதி எடுத்துக் கொண்டார்களே, கடனை அடைப்பதற்கு உறுதி எடுத்துக் கொண்டார்களே. அது மட்டும் இல்லாமல் வரலாறுகளிலே பார்க்கிறோம், ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் நீண்ட நெடிய காலங்களையும் நேரங்களையும் அல்லாஹுடைய தூதரோடே செலவிட்டிருக்கிறார். அதனால தான் அதிகமான ஹதீஸ்களை அறிவிக்கக்கூடிய ஒரு நபித்தோழராக ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறாங்க. முக்கியமான செய்திகள் அறிவிக்கிறாங்க. ஹஜ்ஜு பயணம் எப்படி மேற்கொள்ளணும், கிரியைகள் என்ன, சட்டத்திட்டங்களை அத்தனையும் அறிவிக்கக்கூடிய நபித்தோழர் ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள். அல்லாஹ்வுடைய இறுதி பேருரை, இறுதி ஹஜ்ஜில இறுதி பேருரையாக நிகழ்த்திய அந்த உரையின் சாராம்சத்தை எடுத்துச் சொல்வது யார்? ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள். இப்படி தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அல்லாஹ்வுடைய தூதரோடே பயணித்திருக்கிறார்கள். தங்களுடைய சகோதரிகளுக்காக அர்ப்பணித்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்துல ஒரு போர்க்களம் முடிஞ்சு அல்லாஹ்வுடைய தூதரோடு ஜாபிர் ரலியல்லாஹு வராங்க. ஒரு ஓடாத ஒட்டகத்துல வேகமாக ஓட்டிக்கிட்டு வராங்க. ஓடாத ஒட்டகம், ஆனா வேகமாக ஓட்ட முயற்சிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் பின்னாடியே வந்து கேட்கிறாங்க, என்ன ஜாபிரே வேகமா போறீங்களே, திருமணம் முடிஞ்சிருச்சோ, வீட்டுல வெயிட் பண்ணிருப்பாங்களோ? ஆமா ரசூலுல்லாஹ், திருமணம் முடிஞ்சிருச்சு. யாரை திருமணம் முடிச்சிங்க, கன்னி பெண்ணையா அப்படின்னு கேட்கிறாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு சொல்றாங்க, இல்ல ரசூலுல்லாஹ். ஏன் உங்க வயசுக்கு கன்னி பெண்ணை கல்யாணம் முடிச்சு நீங்க கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கலாமே. அப்ப ஜாபிர் ரலியல்லாஹு சொல்றாங்க, இல்ல ரசூலுல்லாஹ், எனக்கு ஒன்பது பெண் சகோதரிகள் இருக்கிறாங்க, சின்ன பிள்ளைங்க அம்ட்டு பேரும். நானும் ஒரு பெண்ணை கன்னி பெண்ணை திருமணம் முடிச்சிருந்தா என்னுடைய தங்கச்சிகளை யார் பார்த்துக்குருவா, அவங்களுக்கு யார் தலை சீவி விடுவா, அவங்களுக்கு யார் சமைச்சு கொடுப்பா ரசூலுல்லாஹ். அதனால ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு விதவை பெண்ணை தான் நான் திருமணம் முடித்திருக்கிறேன் என்று சொல்லி ஜாபிர் ரலியல்லாஹு சொல்றாங்க. தன்னுடைய தங்கைகள், தன்னுடைய சகோதரிகள் வாழ்க்கைக்காக தன் திருமண வாழ்க்கையை அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கிறார், கடனை அடைப்பதற்கு முயற்சி செய்திருக்கிறார். இப்படியான வரலாற்று நிகழ்வுகளை நாம் பார்க்கிறோம். மேலும் தபூக் யுத்தம், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எல்லா போர்க்களத்திற்கு செல்வதற்கு முன்பாக அந்த போர்க்களத்தை ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல மாட்டாங்க. போர் வர போர் வருது, இத்தனை பேர் கிளம்புங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுட்டு கொஞ்சம் மலுப்புலாக தான் சொல்லி கூப்பிட்டு போவாங்க. ஆனால் தபூக் யுத்தத்தை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஓப்பன் டிக்ளேர் பண்றாங்க, இந்த போர் இப்படிதான் நடக்க போகுது, இவ்வளவு பேர் போயாகணும், எதிரிகளுடைய படை இவ்வளவு பேர் நம்ம சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம், அதுவும் கடுமையான தூரம் நாம் பிரயாணம் செய்து போக வேண்டும், உங்களுக்கு தேவையான ஒட்டகத்தை ரெடி பண்ணுங்க, உங்களுக்கு தேவையான உன் உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள், தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள், அதுவும் ஒரு வெப்பம் நிறைந்த ஒரு காலகட்டம் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் அந்த போருடைய எல்லா விஷயங்களையும் தன்னுடைய தோழரிடத்துல பகிர்ந்து கொள்கிறார்கள். அதற்காக நேரம் ஒதுக்கப்பட்டு கிளம்புகிறார்கள். கிளம்பி போறாங்க. கடுமையான வெப்பம், அரபுலக வெப்பம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். போர் செஞ்சு போர் செய்வதற்காக நீண்ட நெடிய தூரம் பயணம் செய்தாக வேண்டும் ஒட்டகத்துல.
ஒரு கட்டத்தில் அவரிடத்தில் இருந்த உணவுகளும் தண்ணீரும் காலியாகி விடுகிறது. தண்ணீரும் இல்லை, உணவும் இல்லை, பிரயாணத்தை முடிக்கவும் இல்லை, பிரயாணம் நீண்டு கொண்டே செல்கிறது. அந்த தருணத்தில் என்ன செய்வதென்று அறியாமல் நபித்தோழர்கள் அப்படியே திக்குமுக்காடுகிறார்கள். தொண்டையெல்லாம் வற்றி நபித்தோழர்கள் பதிவு செய்கிறாங்க, எங்களுடைய தொண்டைகள் எல்லாம் வற்றி போய் நாங்கள் மரணமடைந்து விடுவோம் என்று நாங்கள் நினைத்தோம். அக்கம் பக்கத்தில் தண்ணீர் கிடைக்கிறதா என்று சொல்லி நாங்கள் பார்த்து வரோம் என்று சொல்லி சென்ற சகோதரர்கள் திரும்பவே வரவில்லை. நாங்கள் நினைத்தோம் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று நினைத்தோம். அந்த அளவிற்கு தண்ணீர் தாகம் எங்களை போட்டு வதைத்தது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு மரத்தில் காய்ந்த பட்டை எப்படி கலண்டு விழுமோ அது போன்று எங்களுடைய தொண்டைகள் கலண்டு விழுமோ என்று நாங்கள் நினைத்தோம். அந்த தருணத்தில் அவங்க ஒரு முடிவெடுக்கிறாங்க, ஒரு காரியம் செய்கிறாங்க. என்ன செய்கிறாங்க தெரியுமா? தாங்கள் வாகனமாக எடுத்து சென்ற ஒரு ஒட்டகத்தையே எடுத்து அறுக்கிறாங்க. உணவில்லையே, தண்ணீர் இல்லையே, என்ன செய்யறது? அறுத்து ஒட்டகத்தின் இரைப்பையை எடுக்கிறாங்க. ஒட்டகத்தினுடைய இரைப்பையில் என்ன இருக்கும்? அது சாப்பிட்டு செமிச்ச சாணம் இருக்கும். அதை பிழிஞ்சு அதிலிருந்து வருகிற தண்ணீரை கொண்டு எங்களுடைய தொண்டை குழிகளை நாங்கள் நினைத்து கொண்டோம் என்று நபித்தோழர்கள் சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம் என்றால், அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக எவ்வளவு பெரிய அர்ப்பணிப்பை செய்திருக்கிறார்கள், எவ்வளவு பெரிய தியாகம் செய்திருக்கிறார்கள் என்று என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. இதுபோன்று எண்ணற்ற நபித்தோழருடைய வரலாறுகள், நபிமாருடைய வரலாறுகளை பார்க்கிறோம். அம்மார் ரலியல்லாஹுடைய வாழ்க்கை வரலாறு, சுமையா ரலியல்லாஹு அவருடைய வாழ்க்கை வரலாறு. இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக முதல் ஷஹீத் என்கிற அந்தஸ்தை பெற்ற நபர் யார் தெரியுமா? ஒரு ஆண் அல்ல, ஒரு பெண்மணி. சுமையா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு அடிமை பெண்ணாக இருந்தவர். கொடுமைப்படுத்தி தன்னுடைய பிள்ளையினுடைய கண்ணுக்கு முன்னாலேயே கடுமையான சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டு சுடுமணிலே புரட்டப்பட்டு இழுக்கப்பட்டு கொல்லப்பட்டார்கள் என்றால் அவங்க பிள்ளையுடைய மனம் எப்படி வேதனை அடைஞ்சிருக்கும்? சற்று கற்பனை செஞ்சு பாருங்க. சுமையா இடத்துல நம்முடைய தாய், அம்மா இடத்துல நம்ம நிக்கிறோம். நம்ம கண்ணு முன்னால் நம்முடைய தாய் கொல்லப்பட்டார்கள் என்றால், சிதைக்கப்படுகிறார்கள் என்றால், வேதனைப்படுத்தப்படுகிறார்கள் என்றால், அதை சிந்திக்கிற போதே, அதை நினைத்து பார்க்கிற போதே நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் வெடித்து சிதறும் என்றால், அதை நேரில் பார்த்து அம்மா ரலியல்லாஹுடைய உள்ளம் எப்படி இருந்திருக்கும்? அம்மாரையும் விடல. வரலாற்றுல கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணி போய் பார்த்தா பெரும் பெரும் செல்வந்தர்கள், பெரும் பெரும் பலம் வாய்ந்தவர்கள், பெரும் பெரும் குலத்திலிருந்து வந்தவர்களே அவர்கள் அவ்வளவு கொடுமைப்படுத்தினார்கள் என்றால், உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கே அவ்வளவு கொடுமைகள் என்றால், அடிமையாக இருந்த அம்மாருடைய குடும்பத்தை அவர்கள் எவ்வளவு கொடுமைப்படுத்தியிருப்பார்கள். அம்மாரை கொண்டு போய் தண்ணியில முக்குறாங்க, மூச்சு அடைக்குது, அம்மார் அவர்கள் திணறுகிறார்கள், மீண்டும் எடுக்கிறாங்க, மீண்டும் தண்ணீருக்குள் முக்குறாங்க. அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீ சொல்லியாக வேண்டும், அல்லாஹ்வை நீ ஏச வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதரை நீ இகழ்பாட வேண்டும் என்று சொல்லி தண்ணீர்ல போட்டு முக்குறாங்க. இவ்வளவு கஷ்டமான சிரமங்களை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள் இந்த மார்க்கத்திற்காக.
இன்னும் எத்தனை எத்தனை வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹுடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து புரட்டுங்கள். அபூதர் கிஃபாரி அவருடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து புரட்டுங்கள். இந்த மார்க்கத்திற்காக முப்பது நாட்கள் காபத்துல்லாவின் பின்னணியில் நின்று மறைந்து கொண்டு வெறுமனே தண்ணீரை மாத்திரம் குடித்துக் கொண்டு முப்பது நாட்களை கழிக்கிறார். எதற்காக? மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அறிந்து கொண்டதற்கு பின்னால் தான் ஏற்ற சத்திய கொள்கையை, இஸ்லாமிய மார்க்கத்தை மக்கத்து காபிர்கள் மத்தியிலே போட்டு உடைக்கிறார்கள், அடிக்கப்படுகிறார்கள். மயக்கம் தெளிந்ததற்கு பின்னால் அபூதர் கிஃபாரி எழுந்து நிற்கிறாங்க, சொல்றாங்க, என்னுடைய வெள்ளை ஆடைகள் சிறப்பு நிறத்தால் மாற்றப்பட்டிருந்தது, அவ்வளவு என்னை அடித்தார்கள், என்னுடைய உடல் எல்லாம் இரத்த காயம். எதற்காக? இந்த மார்க்கத்திற்காக. ஜுலைபீப் ரலியல்லாஹு அவருடைய வாழ்க்கை வரலாறை புரட்டுங்கள். திருமணம் நடக்காதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய பரிந்துரையில திருமணம் ஆகுது. சிறிது நாட்களிலே போர்க்களத்திற்கான அழைப்பு வருகிறது. திருமண வாழ்வா, உலகத்தின் இன்பமா, மறுமையின் இன்பமா என்கிற இரண்டுக்கு நடுவில் ஜுலைபீப் நிற்கிறார்கள். மறுமையை தேர்ந்தெடுக்கிறார்கள், போர்க்களத்துக்கு செல்றாங்க, கொல்லப்படுறாங்க. இப்படி எண்ணற்ற வாழ்க்கை வரலாற்று பக்கங்களில் பார்க்கிறோம். இரத்தக்கரையாக அவருடைய சரித்திரங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை நாம் படிக்க நினைத்தால் நம்முடைய கண்களிலிருந்து வருகிற கண்ணீர் துளிகள் அந்த இரத்த கரையை துடைக்கும், நம்முடைய உள்ளத்தில் அர்ப்பணிப்பு ஆசையை அதிகரிக்கும். அதுபோன்று இந்த வரலாற்று நிகழ்வுகள் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அருமையை நமக்கு விளங்க வைக்கும். அத்தகைய தியாக வரலாறுகளை நாம் படித்து நம்முடைய எதிர்கால சந்ததிகளுக்கும் எடுத்துச் சொல்லக்கூடிய பாக்கியசாலிகளாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி புரிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டவனாக என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தனக்கு முன்காலத்தில் வாழ்ந்த ஒரு மூன்று மனிதர்கள் கொடுத்து நபித்தோழரிடத்துல பகிர்ந்து கொள்கிறாங்க. ஒரு மூன்று பேர் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம கேள்விப்பட்ட ஒரு சம்பவம் தான். திடீரென்று மழை பொழிகிறது. உடனே அந்த மூன்று நபர்களும் ஒரு குகைக்குள்ளே போய் தஞ்சம் அடைஞ்சு தங்களை பார்த்து பாதுகாத்துக்கிறாங்க மழையிலிருந்து. அப்போ மழை கடுமையாக பெய்கிறது. உடனே ஒரு பெரிய பாறை உருண்டு வந்து அந்த குகையினுடைய வாயிலை அடைத்துக் கொள்கிறது. அப்போ மூன்று நபர்களும் உள்ளிருந்து முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, பாறையை நகற்ற முடியல அவங்களால. அக்கம் பக்கத்தில் யாராச்சும் கூப்பிட்டு உதவி கேட்கலான்னு பார்த்தா அப்படிப்பட்ட இடமும் இல்லை, கொஞ்சம் அவுட்ரு ஏரியா. அப்போ மூணு பேரும் என்ன செய்யணும் அப்படின்னு திக்கும் காடி நிற்கிறாங்க. அப்போ மூன்று பேரும் மஷூரா பண்ணுறாங்க, என்ன செய்யலாம். அப்போ மூன்று பேர் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நம்ம நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சிறந்த ஒரு அமலை செஞ்சிருப்போம்ல, ஒரு அர்ப்பணிப்போடு, ஒரு தியாக உணர்வோடு, ஒரு ஹை குவாலிட்டி அமல்னு நம்முடைய வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒன்று இருக்கும்ல, அதை நம்ம அல்லாட்ட சொல்லி அல்லாட்ட பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ்வை தவிர இங்கிருந்து நம்மளை பாதுகாப்பதற்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ ஒரு நபர் அதே மாதிரி அவர் செஞ்ச ஒரு அர்ப்பணிப்பை, ஒரு அமலை சொல்லி பிரார்த்தனை செய்கிறார், பாறை அப்படியே நகல்கிறது. இரண்டாவது நபர் பிரார்த்தனை செய்கிறார், பாறை மேலும் நகல்கிறது. மூன்றாவது நபர் பிரார்த்தனை செய்கிறார், பாறை முற்றிலுமாக நகல்கிறது. அவங்க மூணு பேரும் வெளியே வராங்க. அவங்க என்ன தியாகங்களை என்ன அமல்களை முன்வைத்தார்கள் என்பதை நீங்கள் புகாரில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினைஞ்சாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு, புரட்டி பாருங்க. இப்போ இதுலேருந்து நாம் பெற வேண்டிய படிப்புன்னு என்னன்னா, அப்படி ஒரு சூழல்ல நம்ம மாட்டிக்கிட்டோம்னு வைங்களேன், அதே மாதிரி ஒரு மஷ்ராவை நம்ம எடுக்கணும்னு நினைச்சா நம்ம வாழ்க்கையில அப்படி என்ன அமல்கள் நம்ம செஞ்சிருக்கிறோம்? தொழுகையை தாண்டி, நோன்பை தாண்டி, தர்மங்களை தாண்டி, ஜகாத்தை கொடு கொடுப்பதை தாண்டி என்ன ஹை குவாலிட்டி ஒரு அமல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது? நம்ம நினைக்கிறோம் தொழுதாலே பெரிய தியாகம், நாங்கள் முப்பது நாட்கள் நோன்பு வைப்பதே தாகம் இருந்து தண்ணீரை அருந்தாமல் நாங்கள் செய்கிற தியாகம், எங்களுடைய பொருளாதாரத்தில் ரெண்டு சதவீதம் கொடுக்கிறோமே அதுவே தியாகம் என்று நம்ம நினைக்கிறோம். அது அடிப்படை கடமை. அதை தாண்டி இந்த மார்க்கத்திற்காக நாம் செய்திருக்கிற அர்ப்பணிப்பு என்ன? அந்த மூன்று பேருக்குமே சொல்றதற்கு ஒரு செய்தி இருந்தது, ஒரு அமல் இருந்தது. அப்படி நம்முடைய வாழ்க்கையில் என்ன அமல்கள் இருக்கிறது என்பதை நீங்களும் நானும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாளை மறுமையில சுவனத்திற்குள் செல்வதற்கு வெறுமனே தொழுகை போதுமா? வெறுமனே நோன்பு போதுமா? வெறுமனே தர்மம் போதுமா? சுவனம் இருக்கிறது, ஆனா எவ்வளவு லேட்டா இருக்கும், எவ்வளவு சீக்கிரம் கிடைக்கும்? இந்த தியாகம் என்பது, இந்த தியாகம் என்பதும் அர்ப்பணிப்பும் என்பதும் நாளை மறுமையில் சுவனத்திற்குள் செல்வதற்கான ஒரு ப்ரியாரிட்டி பாஸ். மறந்துடாதீங்க. இந்த உலகத்துல நம்ம பார்க்குறோமா இல்லையா, ஒரு இமிகிரேஷனை கிராஸ் பண்ணி வந்திருப்போம். சில பேர் மட்டும் ப்ரியாரிட்டி கியூல போவாங்க, வேகமாக முடிச்சுட்டு வெளியேறிடுவாங்க. ஃப்ளைட்டில் பயணம் பண்ணி போனால் பயணம் பண்ணி போனால் சில பேர் பிஸ்னஸ் கிளாஸில் போவாங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் கொஞ்சம் சொகுசு பயணமாக இருக்கும். நம்ம எக்கனாமிக் கிளாஸில் போக பார்க்கும்போது ஒரு ஆசை வரும், நமக்கு அந்த பாஸ் இல்லையே, நம்மள்ட்டையும் அதே மாதிரி கோல்டு மெம்பராக இருந்தால் நம்மளும் அந்த கியூல ரெண்டு போயிருக்கலாமே அப்படின்னு நினைப்போம்ல, தோணும்ல. அப்ப இதை விட பிரம்மாண்டமான சுவனத்தை allah படைத்திருக்கிறான். ஒட்டுமொத்த உலக மக்களும் அங்க கியூ கட்டி நிக்க போறாங்க. அந்த கியூல நமக்கு ஒரு ப்ரியாரிட்டி வேணும் என்று சொன்னால், எப்படி இந்த உலகத்துல பிசினஸ் கிளாஸ்ல சொகுசா பயணம் பண்ற மாதிரி சுவனத்திலேயே சிறந்த சொர்க்கமான உயர் ரக சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் வேணும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நாம் எவ்வளவு அர்ப்பணிப்போடு செயல்பட வேண்டும் என்பதை நீங்களும் நாங்களும் இந்த நேரத்தில் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படியான அமல்கள் நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால் முந்தைய வரலாறுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற அந்த இரத்த சரித்திர வரலாறுகளை நாம் படிக்க வேண்டும். அவர்களுடைய அந்த வரலாற்று நிகழ்வுகள் நம்மளுடைய உள்ளத்தில் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அந்த அடிப்படையில் வாழுகிற போது இந்த உலகத்தில் அர்ப்பணிப்போடு அமல் செய்வோம். தொழுகையை தாண்டி என்ன நம்மளால செய்ய முடியும்? allah எனக்கு உடல் திடாகத்தை கொடுத்திருக்கிறானா, இதை கொண்டு நான் மார்க்கத்துக்கு என்ன செய்ய போறேன்? allah எனக்கு பொருளாதாரத்தை தாராளமாக கொடுத்திருக்கிறானா, நான் இதை கொண்டு என்ன செய்ய போறேன்? allah எனக்கு பேச்சாற்றலை கொடுத்திருக்கிறானா, கல்வியை கொடுத்திருக்கிறானா, நாலேஜை கொடுத்திருக்கிறானா, இதையெல்லாம் வைத்து என் மார்க்கத்திற்கு நான் செய்கிற அர்ப்பணிப்பு என்ன என்பதை ஒவ்வொரு நாளும் சிந்தித்து அதன்படி செயல்படக்கூடிய மக்களாக, தியாகம் செய்கிற மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறிக்கொண்டவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் ரஹ்மான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.